வித்தியாசமான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம், கடல் திருவிழான்னு சொல்லி இன்றைக்கு. எத்தனை வருஷம் வாரீங்க?
நாங்க இங்க பிறந்தது
சொல்லி நம்ம நிறைய ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயம்.
எங்களோட ஊர் மக்களுக்கு ஒரு சிறப்பான செயல் தான். ஏன்னா அந்த
ஜெர்மன்ல இருந்து அந்தோனியாரை பார்க்க வந்துக்கிறீங்களா?
அதிகாரம் 14.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பாசையூர் பிரதேசத்துல வந்து நிற்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாசையூர் புனித அந்தோனியார் ஆலயம் ஒரு ஃபேமஸான ஒரு ஆலயம். நிறைய மக்கள் வந்து பல்வேறு பிரதேசங்கள்ல இருந்து வந்து வழிபடுகின்ற ஒரு ஆலயம். நேற்றைய தினம், நேற்றுக்கு முன் தினம் இன்றைக்கு இந்த மூன்றாவது திருவிழா வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. கொடியேற்றம் வந்து 3 நாளைக்கு முதல் வந்து ஆரம்பிச்சிருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம், கடல் திருவிழான்னு சொல்லி இன்றைக்கு இந்த நாள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நிறைய மக்கள் எல்லாம் வந்து தயாராகி கொண்டிருக்கோம். நாங்கள் இன்றைக்கு போக போகிற இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சுருவம் ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த சுருவத்துக்கு போயிட்டு மெழுகுதிரி எல்லாமே வந்து கொளுத்தி மக்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து பக்திகரமாக வழிபடுறது வந்து வழமை. அதே மாதிரி இன்றைய தினமும் இந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து ஆரம்பமாக போகுது. அந்த காட்சியில தான் நீங்கள் இந்த காணொலி வந்து பார்க்க போறீங்க. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிகளை போகலாம். கடலுக்கு நடுவில் இருக்கிற அந்தோனியாருக்கு மெழுகுதிரியை கொளுத்ததுக்காக இப்போ மக்கள் எல்லாம் வந்து தயாராகி கொண்டிருக்கணும் அந்த ஆலயத்தை நோக்கி. அந்த ஆலயம் சிறிய ஒரு ஆலயம், இந்த கடலுக்கு நடுவில் இருக்கு. இப்போ நாங்கள் அதை தான் போயிட்டு பார்க்க போகிறோம். சில படகுகள் வந்து போயிட்டுது பாருங்க. இந்த இருக்கு அந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து இன்னும் சில படகுகளும் வந்து தயாராகி கொண்டிருக்குது. இந்த பாருங்க, ஒரு படகு வந்து இப்போ வழிகட்டுது அந்த சிறு தீவை நோக்கி. தீவைன்னா ஒரு சின்ன ஒரு ஆலயம் கடல். இப்போ ஒரு படகு ஒன்று வந்திருக்குது. எல்லாம் வந்து ஆரவாரமாக ஏறிக்கொண்டிருக்கிற வேண்டாம். இந்த படகு சேவைகள் எல்லாம் வந்து இலவசமாக இந்த மக்கள் வந்து போயிட்டு இந்த அந்தோணியாருடைய அருளை வந்து எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்ன்றக்காண்டி இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் இதில் பாருங்க, அந்த டிஷர்ட் எல்லாம் அதுக்காக குறிப்பாக வந்து போட்டிருக்கணும். இந்த சேவையை வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். இதுல கொஞ்சம் ஆட்கள் கூடவா இருக்கு. அவன் போக முடிஞ்சா போவோம், இல்லாட்டிக்கு அடுத்த படகுகளில் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இந்த படகுலையும் எங்களால் ஏற முடியாமல் போய்விட்டது. இப்போ அந்த படகெல்லாம் வந்து ஆரம்பிச்சு போக போகுது. நாங்கள் அடுத்த படகுல ஏறுவோம் கட்டாயம்.
அவருடைய வரலாறு வாழ்க்கைகள் எல்லாம் வந்து சிறப்பான வாழ்க்கை. அதுபோல எங்களோட மனிதரும் வாழ வேணும் என்றதான் நாங்கள் விரும்புகிறோம். எங்களோட மனிதர் வாழ வேணும் என்ற அபிப்பிராயம் இந்த அந்தோணியார் இந்த புதுமையிலிருந்து வெளிப்படுறது வேற வேணும் என்றது அதுதான் வாழ்க்கை.
எத்தனை வருஷம் வாரீங்க?
நாங்கள் இங்கே பிறந்தது திருவண்ணாமலை, வளர்ந்தது இது. இந்த அப்பா இங்கே டிரான்ஸ்ஃபராக வந்த பாடு அந்த காலத்துல இங்கே வரோம்.
அப்ப இது வந்து கடல் அந்தோணியார்னு சொல்றதானே?
கடல் அந்த.
இப்போ வந்து நாங்கள் அந்த அந்தோணியாரை பார்க்கறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாங்கள் போற படகு வந்து சரியான நீளமான படகு. இதெல்லாம் வந்து தொழிலுக்காகத்தான் பயன்படுத்துகின்ற படகு.
நாங்கள் போற தூரம் வந்து அவ்வளவு தூரம் என்று இல்லை, சரியான கொஞ்சம் குறைவான தூரம் தான். இந்த அந்தோனியார் வந்து 175வது ஆண்டை வந்து இந்த கொடியேற்றத்தோட பூர்த்தி செஞ்சிருக்காமன்னு சொல்லி நம்ம நிறைய ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயம். கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்லாம அது குறிப்பா அந்தோனியார் என்று சொன்னாலே இந்து மக்களும் வந்து பல்வேறு பிரதேசங்களை வந்து வாரது வந்து பலமா இந்த முறை வந்து வந்திருக்கோம்னா நினைக்கிறேன்.
கோவிலின் கூரை பட்சமாய் கட்டிய வேளை தவறிய வீழ்கையில் உமை அழைக்க சிந்தையாய் அந்தரம் நின்றான் தந்தையை நின்னருள் கண்டான் விந்தையாய் அந்தரம் மின்னலிடை பொன்னொழியாய் கண்சிமையாய் காப்பதனால் அலைகடல்
இப்ப நாங்கள் அந்த கடல் அந்தோனியார் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுருவத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம். பாருங்க, கடலுக்கு நடுவுல எப்படி வந்து ஒரு கட்டமைப்பு அதை அமைச்சு வந்து செஞ்சிருக்கணும். இப்ப நாங்கள் இந்த கடல் அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்து வந்துட்டோம். கடலுக்கு நடுவுல ஒரு கட்டமைப்பு வந்து செஞ்சு இதுக்குள்ள எல்லாம் வந்து கீழே மண்மூட்டை எல்லாம் வந்து போட்டுக்கணும், மக்களை கொஞ்சம் தாக்காத மாதிரி போட்டு செஞ்சுக்கணும். பாருங்க.
பாலனை தாங்கிய கைகள் எம்மையும்.
இந்த இடத்துல இருந்து வந்த சின்ன ஆட்கள் எல்லாம் இந்த கடலுக்குள்ள வந்து குளிச்சு கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னா கடல் வந்து ஆழம் வந்து சரியான குறைவா இருக்கும். நாங்களும் கீழே இறங்கி வந்து நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க கடலுக்குள்ள. என்ன கோயம்புத்தூரியா? எங்க பாசையூரா? பாருங்க, இப்ப எல்லாம் பக்கத்து பக்கத்து இடம். குருநகர், அதே மாதிரி பாசையூர், கொழும்புத்துறை, எல்லா இடங்களையும் வந்து வந்திருக்காங்க. இப்ப நாங்கள் அந்த கோயிலுக்கு மேல வந்து ஏறிட்டோம். அந்தோனியாருடைய சிலையை பார்ப்போம். அடிக்குது. இப்ப வந்து நேரம் 4:30 5 மணி ஆகுது. பாருங்க, இந்த சூரியன் வந்து சாயிற டைம் கடலுக்கு நடுவுல நிக்க பார்க்கறது நல்ல அழகாகவும் இருக்குது. அதோட இங்கால அந்த அந்தோனியாரும் வந்து இருக்கிறார். இப்ப வந்து இந்த இடம் வந்து ஒரு கொஞ்சம் சின்ன இடம் தான். இப்பவே ஆட்கள் எல்லாம் வந்து நிரம்பிட்டோம். இன்னும் மக்கள் வந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. ஆனா வந்து வேண்டாம் எங்க அனுப்பினோம்னு சொன்னா இந்த இதுக்கு வந்து மண் மூட்டைகள் போட்டு கொஞ்சம் ஆழத்தை வந்து குறைச்சிருக்கணும். அதனால இந்த இடங்கள் எல்லாம் சுத்தி இந்த மக்கள் நின்று இந்த வழிபாடுகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல நிறைய மக்கள் எல்லாம் இதுல கூடியிருப்பிடம். நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்க. பாருங்க, இப்போ ஒரு புது படம் கொண்டு வந்திருக்கு.
வாழியவே உயர்க்கத்தின் புனிதரே.
இதில் அந்த வந்த மக்கள் எல்லாம் வந்து இப்போ அந்தோணியாரை வந்து வழிபாட்டு கொண்டிருக்கணும். எங்கால அந்த அந்தோணியாருக்கு காணிக்கைகள் எல்லாம் மக்கள் கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கணும். அது மாதிரி சாம்பிராணிகள் கொளுத்தி தங்களுடைய வழிபாட்டை செஞ்சு கொண்டிருக்கணும். இந்த திருவிழா முன்னிட்டு கடலுக்குள்ளே எல்லாம் வந்து பலூன் எல்லாம் போட்டு நல்ல டெக்கரேஷன் எல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கணும். நான் இது வந்து ஒரு படம் வந்து இங்கே பக்கமாக இருந்து வருது. நான் வேறு இடங்கள்ல இருந்து வரணும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம். இப்போ வந்து ஒரு படகு வந்து ஒன்று இருக்குது. வந்து இப்போ இறங்கி விட்டுருக்கணும் வாக்கள்.
எங்களோட பாசர் புனித அந்தோனியார் கோயில்ற 175வது ஆண்டு நிறைவும் அதை விட இந்த கடல் அந்தோனியார்ன்றது ஒரு ஒரு தனி ஒரு கோஷ்டினரால முன்னெடுக்கப்பட்ட விஷயம்.
சபையின் பாதுகாவலர் அமலாய்ப்பவ கன்னிகையே, தேவதாகிய சதிரியமான புனித அந்தோணியாரே, சக்திசுவால சபையின் நவரத்னமான புனித அந்தோணியாரே, சக்திசுவாலைகளால் தந்து பாலித்தவரான புனித அந்தோணியாரே, ஆத்துமாக்களை ரட்சிக்கவும் கொள்கிறதான புனித அந்தோணியாரே, தேவநேச விருப்பத்தினால் எங்களை புனித அந்தோணியாரே, தூயர்கள் நற்குணத்தியரான புனித அந்தோணியாரே, அந்நியர்கள் புனித அந்தோணியாரே,
35 ஆண்டுகளை ஒட்டி அவர்கள ஒரு சந்தோஷமான விஷயத்தை செயல்படுத்துகிறார். ஆனா இது ஒரு எங்களோட ஒரு மக்களுக்கு ஒரு சிறப்பான செயல்தான். ஏன்னா அந்த நாங்களும் சின்ன பிள்ளைகளா பள்ளிக்கூடம் படிக்க இப்ப இந்த 3ஆம் தேதி வரும் கடலுக்கு வந்து குளிப்போம்னு ஒரு ஆசைப்படுவோம். ஆனா எங்களோட அப்பாக்கள் எல்லாம் கடந்தொழிலாங்க. ஆனா நாங்க அந்த 3ஆம் தேதி எதிர்பார்க்கிறது ஏன்னா கடல் அந்தோனியார் வந்து குளிக்கிறோம் ஒரு எங்களோட ஒரு ஆர்வம். அப்படியே சிறப்பான செயல்பட தண்டவுள் கோஷ்டியர் இன்றைக்கு 35வது ஆண்டுல செயல்படுத்துறாங்க. இன்றைக்கும் அவரோட சிநேகங்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் 25 வருஷம் வெளிநாட்டுல இருந்து இன்றைக்கு வந்திருக்கிறாங்க.
தேவரங்களை பெற்ற புனித அந்தோணியாரே, ஆத்துமாக்களை சம்மதியான புனித அந்தோணியாரே, திருச்சபையின் தெய்வான தீபமான புனித அந்தோணியாரே,
கணவர் வந்துருக்கிறாங்க. அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் கிட்ட இருக்கிறாங்க. அதுல எங்கட என் மாமாவும் உட்பட என் மனைவியிட தகப்பனும் உட்பட அவரும் இருக்கிறார். ஒரு 40 30 35 20 வருஷத்துக்கு கூட இருக்கிற ஆட்கள் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு.
திருச்சபையை புனித அந்தோணியாரே, தரித்திரர்களை நிரசிக்கிறவரான புனித அந்தோணியாரே,
அது எங்கட கடத்தொழிலாளர்கள் மத்தியிலேயும் ஒரு சிறப்பு தான், ஏனைய மக்கள் இதுலேயும் ஒரு சிறப்பான செயல் தான்.
பசியால் தூய்மையான ரீதியான புனித அந்தோணி,
எங்க அந்தோனியார்ட்ட இதை இந்த முறை இன்னும் ஏற்கனவே சிறப்பாக தான் செய்கிறது.
சாட்சியால் மறைவான ஊடாமலராகிய புனித அந்தோணி,
அதோட இந்த முறை இன்னும் சிறப்பாக செய்யணும் ஒரு பெரும்பான்மையான ஒரு எண்ணத்திலையும் ஒரு நோக்கோடையும் செய்கிறோம்.
தேகத்தால் கணம் செய்த ரோஜாமலராகிய புனித அந்தோணி,
நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வேற
உங்களை நடுங்க செய்கிறவரான புனித அந்தோணியார்.
ரைட், ஓகே.
எங்க இருந்து வாருங்கள்?
நான் ஜெர்மனில இருந்து வரேன்.
ஜெர்மன்ல இருந்து அந்தோணியாரை பார்க்க வந்துக்கிறீங்களா?
நாங்க அந்த கொடியேற்றத்துக்கு வந்த நாங்கள், அதுக்கு பிறகு இப்ப வரோம்.
இப்ப எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வாரீங்க நீங்க?
நான் இப்போ 10 வருஷத்துக்கு பிறகு அடிக்கடி வாரோம்.
அப்ப நீங்க வளமை அங்க இருக்க இந்த திருவிழாக்கெல்லாம் பாடுறா சின்னல்ல சின்னல்ல வாரதானே?
நான் சின்னதுல வாரோம். நாங்கள்
என்ன மாதிரி இப்ப வித்தியாசமா இருக்கா? அப்படி இருக்கு ஆக்கள்?
நல்லா வடிவா பெருசா கட்டி வடிவா இருக்குது. இப்ப இந்த முறை வந்ததே எனக்கு இந்த இது சான்ஸா கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷம்.
அப்ப அந்தோனியார் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும், வாழ்த்துக்களை.
நன்றி.
நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க இந்த அந்தோனியாரை பாக்குறது.
பாட்டை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். சிறுவர்கள் மகிழ்ச்சியோடு கடலிலே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு அழகான காட்சி. அந்தோனியாருடைய ஆசீர்வாதமும் கூட. இந்த குழந்தைகளும் மகிழ்ச்சியிலே பெற்றோரும் ஈடுபட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றோம். ஆண்டவர்களை ஏதோ விதத்திலே மகிழ்ச்சியாக எங்களை வைத்திருக்கின்றார்கள். அந்த மகிழ்ச்சியோடு பக்தியோடு இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வோம். அரசியல் குழப்பங்கள் இல்லாமல் இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வோம்.
இந்த இடம் எல்லாமே ஃபுல்லா மக்கள் கூட்டத்தால் நிரம்பி கடல்லையும் வந்து மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிற பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க.
எந்த விதமான நிகழ்வுகளையும் சரியாக இறைவனிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நினைத்து, எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியை நினைத்து, எல்லா விதமான தொழில் வாய்ப்புகளையும் நல்ல உழைப்பையும் நினைத்து இந்த வேளையிலே நாங்கள் நன்றி கூறி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14, வசனங்கள் 22 தொடக்கம் 33 வரை. இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பிக் கொண்டிருந்தார். அந்த கப்பலை, அந்த நங்கூரமானது எவ்வாறு அந்த கடலில் இருந்து அலைக்கழிக்கப்படாமல் அங்குமிங்கும் இந்த கடலோடு அலைகளோடு அடித்துச் செல்லப்படாமல் இந்த நங்கூரமானது தாங்கி நிற்கின்றதோ, அதே போன்று கிறிஸ்தவர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையிலே செபம் ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த அந்தோணியார் கோடி புதுமைகள் செய்திருக்கின்றார் என்று சொன்னார், கோடி அற்புதங்கள் செய்திருக்கின்றார் என்று சொன்னார். அது செபத்தால் மட்டுமே அவருக்கு கூடியதாக இருந்திருக்கின்றது. அவருடைய வாழ்க்கையிலே அந்த செபம்தான் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் மோயிசனூடாக இஸ்ரவேல் மக்கள் இந்த ஒவ்வொரு பிரதேசங்களையும் கடந்து போகின்ற பொழுது பலரோடு போராட வேண்டியிருந்தது. இவ்வாறு ஒரு முறை போராடுகின்ற பொழுது மோயிசன் தனது இரு கரங்களையும் வானோர் உயர்த்தி மன்றாடுகின்ற பொழுது இஸ்ரவேல் மக்கள் அந்த வெற்றியை கண்டிருந்தார்கள். எப்பொழுதெல்லாம் மோயிசனுடைய கை தளர்ந்து கீழே விழுந்ததோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். ஆக ஜெபத்திலே ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற பொழுது மோசே இஸ்ரவேல் மக்கள் வெற்றியை அனுபவித்தார்கள். நமது வாழ்க்கையிலும் நாங்கள் இந்த வெற்றியை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். இடைவிடாது நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அன்பானவர்கள், அந்தோனியார் வாழ்க்கையை பார்க்கிறோம். சிறுவயதில் அந்தோனியார் தினமும் திருப்பலி செல்கின்ற ஒரு நபராக காணப்பட்டார். திருப்பலி செல்லுகின்ற பொழுது உலகிலே சாத்தான் அவரை சோதிக்கின்ற பொழுது ஜெபத்தினூடாக சிலுவை அடையாள
நாங்களும் இப்போ இந்த அந்தோணியாரை வழிபட்டு கொண்டு போவோம்.
என்ன பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க?
இப்போ வந்து இந்த கடல் அந்தோணியாருக்குரிய பூசைகள் எல்லாம் வந்து முடிவடைந்திருக்குது. நாங்கள் வரும்போது ஆட்கள் வந்து குறைவாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் எல்லாம் வந்து இந்த அந்தோணியாருக்குரிய வழிபாடுகளை முடித்து கொண்டு தங்களுடைய நேர்த்திக்காகவும் சில பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். அதுகளையும் மக்களுக்கு பரிமாறிக்கொண்டு இருக்கணும். இப்போ எங்கால பாருங்க, இன்னும் இந்த இது உள்ளுக்குள்ள வரையில்லாத அளவுக்கு போட்டுகள்ல எல்லாம் கூட நின்று, படகுகள்ல நின்று இந்த அந்தோணியாரை பார்வையிட்டு கொண்டிருக்கணும். நாங்களும் இப்போ இந்த அந்தோணியாரை வழிபட்டு கொண்டு போவோம்.
என்ன பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க?
இப்போ வந்து இந்த அந்தோனியாருடைய இந்த பூசைகள், கடல் அந்தோனியாருடைய பூசைகள்லாம் வந்து முடிச்சுக்கொண்டு நாங்கள் வந்து போக போகிறோம். பாருங்க, இந்த கடலுக்குள்ள இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லி. இந்த வந்து பூசைகள் முடிஞ்சாலும் நான் நினைக்கிறேன் இது இரவு மட்டும் மக்கள் எங்கே அனுப்புவேன்னு சொல்லி பாருங்க, எப்படி எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். வெளிநாடுகள் எல்லாம் வந்து சந்தோஷமா இந்த திருவிழா வந்து கொண்டாடி கொண்டு இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து இந்த கரைக்கு கிட்ட வந்து வந்துட்டோம். இந்த கரையிலையுமே நிறைய மக்கள் வந்து நிற்கிறோம். நான் நினைக்கிறேன் இப்பவும் வந்து போய் கொண்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு இரவு மட்டும் இந்த ஆலயத்தினுடைய வழிபாடு வந்து நடைபெறும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, கரையிலையும் இவ்வளோ மக்கள் நிற்கிறோம். இந்த கரையில வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வர மக்களுக்காக டீ அதோட மாதிரி வண்டெல்லாம் வந்து
இன்றைக்கு நாங்கள் 90ஆம் ஆண்டு இதை துவங்கி இன்றைக்கு 35வது வருஷம் நிறைவு. 35வது நிறைவு பெரு விழாவாக கொண்டாடி இன்றைய பாருங்க. இந்த மக்கள் செஞ்சளிப்பையும் சந்தோஷத்தையும் பாருங்க. இதை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து சிறப்பாக செய்து கொண்டு வந்து 35வது வருஷம் எங்களோட இது அங்கத்தவர்கள் எல்லாம் வெளியில இருந்து கூட இது கண்டு வந்து நல்ல சிறப்பாக செய்ய எல்லாரும் ஒத்துழைக்கிறார்கள். எங்களை இந்த மக்களை பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. இன்றைக்கு மட்டும் ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு கீறு விழாம கூட இந்த கடலுக்கு கொண்டு போய் நாங்கள் இங்கே கரையை கொண்டு வந்து விடுறோம். அது வந்து என்ன காரணம்னா எங்கள் எல்லாரும் கடற்தொழிலாளிகள் என்ற காரணமும் எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கின்ற நாடி அவங்க எல்லாம் நம்பி வல்ல நிறைய நிறைய வள்ளத்தை பாருங்க, நிறைய நிறைய இவ்வளோ ஆக்களை நாங்கள் ஏற்றி கொண்டு போய் வரோம். வல்ல ஏறக்கெல்லாம் அப்படி ஆடு இப்படி ஆடு நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது எந்த அளவில் கொண்டு போகணும் கொண்டு வரக்கூடாது.
அப்ப இந்த கடலந்தோணியா தொடங்கியா 35?
கடல் அது வாங்கி 35 வருடம் இது என்ன மேலும் தொடர்ந்து இதை விட சிறப்பாக வரணும் என்று எல்லாருடைய ஆசையும் மக்கள்
35. ஓகே, இடம் சின்ன தானே அந்த இடம்.
என்ன அடுத்தது நிறைய பேர் வெளிநாட்டுக்காரர்கள் வந்து நிறைய பேர் வெளியில சுத்தவர் என்ன பெருசா கட்டணும் அப்படி இப்படிலாம் இருக்கா. ஆனா இந்த அளவிலே இவ்வளவு சந்தோஷமா போனா காணும்.
அதான்
ஒவ்வொரு வருடமும் தளராம இதே சந்தோஷம் இருந்தால் எங்களுக்கு காணும். இதை விட பெருசா கடல் இதாண்டணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா எல்லாரும் அந்த ஆதங்கத்துல ஆனந்தத்துல அவங்க பெருசாக்கணும், பெரிய நல்ல இதாண்டணும்னு நிற்கிறாங்க.
இன்னும் வேறு என்ன நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா?
வேற எங்க நாங்கள் இந்த முறை நல்ல 35 வருடம்ன்றாப்புல கடல் போட்டிகள் எல்லாம் வச்சுனாங்க, கவிதை போட்டிகள் எல்லாம் வச்சு எல்லாம் அப்போ 100 பிள்ளைகளுக்கு எல்லாம் 110 ப்ரைஸ் கொடுத்தாங்க.
ஆமாம். ஆ
எல்லாரும் நல்ல ஊக்குவிப்பாவோட இந்த முறை நல்ல சந்தோஷமா நடக்குது.
ஓ, இந்த என்ன எத்தனை மணி மட்டும் மக்கள் போய் வருவீங்க?
9 மணி மட்டும் போய் வரும்.
போய் வருவீங்க.
இரவிரவா நாங்கள் எங்களை எங்களுக்கு அப்போ நாங்கள் இரவு பகலண்டு இல்லை, எங்களுக்கு அனுபவம் தானே, எந்த நேரமும் கொண்டு போவோம்.
நீங்கள் இப்போ இலவசமாக செஞ்சு கொண்டு இருக்கீங்களா அந்த படகு சேவையில்?
இலவசமா ஒன்றும் காசு இல்லை. அவங்களுக்கு இலவசம் மட்டும் இல்லை, டீயில இருந்து சோடாவில இருந்து சகலதும் கொடுத்து கொண்டாந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு கோசியா தங்குறதாங்கிற அந்த சந்தோஷத்துக்கும் ஆண்டவர் அருள் கிடைக்கிறதுக்காகவும் எல்லாம் செய்து கொண்டாந்து இருக்கிறாங்க.
ஓகே, நன்றி காய்ச்சது.
அதான்.
ஓகே மக்களே, நாங்களும் இந்த அந்தோனியருடைய நிறைய பூசைகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் அந்தோனியாரை வந்து வழிபட்டிருக்கிறோம். இந்த கடலுக்கு நடுவில் வந்து இந்த கடல் அந்தோனியார் வழிபட்டதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.